Seeman கூட ஒன்றாக இருந்து பழகி கருத்து வேறுபாடுன்னு வந்தப்போ அவர் ஏற்கனவே பேசியிருந்த வச்சு இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இந்த இது நீ போடு, இந்த நீ போடுன்றது அது நாளா அது சரியில்லை.
ம்.
அது அது நல்ல அரசியலுக்கு வராது. இன்னைக்கு உங்களை பயன்படுத்தலாம், இன்னைக்கு உங்களை கொண்டாடலாம்.
ம்.
அவங்க நான் ஓப்பனாகவே சொல்ல வரேன், உங்களை சந்தோஷமாக கொண்டாடலாம்.
ம். ம்.
வாங்க ஏகலைவன் சூப்பராக ஒரு ஆடியோ கொடுத்தீங்க, சூப்பராக ஒரு வீடியோ கொடுத்தீங்கன்னு கொண்டாடலாம். நாளைக்கு உன்னை கட்சிக்குள்ளே வச்சுக்கிற எல்லாருமே மூணாந்தாரமாக தான் பார்ப்பான்.
ம்.
இவன் கூட உஷாராக இருக்கணும்னு உங்களை அனுப்பிட்டு உங்கள் முதுகுக்கு பின்னாடி சொல்லுவான். அவன் அப்படி ஒன்றுக்கு ஒன்றா இருந்த சீமானியே வந்து ரெக்கார்ட் பண்ணி வெளியில் கொடுத்தவன் பாவன், உங்ககிட்ட உஷாராக இருக்கணும்னு உங்களை வந்து முதுகுக்கு பின்னாடி அதான் பேசி உங்களை அப்படி தான் நடத்துவான்.
ம்.
அந்த இடத்த நோக்கி நீங்கள் நகர்ந்துட்டீங்க.
ம்.
இப்படி இருக்கிற நீங்கள் வந்து செய்தது சரியான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
எனக்கும் கூட ஆகலை போகலைன்னா நான் நேர்ப்ப நேருக்கு நேராக விமர்சிச்சிருவேன் சீமானை இல்லை மற்றவங்களும் யாருமே. தமிழ் தேசிய தளத்தில் காசி ஆனந்தனை விட நெடுமாறன் அவர்களை விட எல்லாருமே விமர்சிச்சிருக்கிறார். திராவிடத்தில் முன்னோடியாக இருந்த இந்த மாதிரி தமிழ் தேசிய இந்த மாதிரி ஈழ போராட்ட களத்தில் இருந்த தோழர் கொளத்தூர்மணி விமர்சிச்சிருக்கிறேன்.
ம். ம்.
அடுக்கிறப்ப Seeman ஒன்றும் விமர்சிக்க முடியாதவர்களை விமர்சித்து தான் ஆகணும், இல்லைன்னு சொல்ல வரல.
சரி.
ஆனால் இதில் எங்கே தப்பு இருக்குது?
ம்.
தவறு அவர் நம்பி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தது போனது வந்தெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னா கட்சிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இப்படி ஒரு ஆடியோவை நீங்கள் வந்து திமுக தரப்புலையோ அதிமுக தரப்புலையோ பேசி வெளியே கொண்டு வந்துட்டு நடமாட முடியுமா உங்களால்? நடமாட விட்டுருவாங்களா?
ம்.
அதிமுகவில் திமுகவில் பேசாமல் இருக்கிறாங்களா?
இல்ல.
எத்தனை மாவட்டத்தில் இன்றைக்கி வெட்டுக்கூத்து நடந்துட்டு இருக்கு? இன்றைக்கி தேதிக்கு சொல்லவா? திருச்சியில் என்ன நடக்கு, சேலத்தில் என்ன நடக்கு, திமுகக்குள்ளார அந்த ஆடியோ மட்டும் எடுத்து அவங்க வெளியே விட்டாங்கன்னா நாளைக்கே இந்த இதை விட பத்து மடங்கு இருக்கும்.
ம். ம்.
இதை சமூக வலைத்தளங்கள்னு பொறுப்பு இருக்கிறவங்க எடுத்து போகிறாங்க. இதில் ஒரு அல்ப சந்தோஷம் இப்படி இப்படின்னு எச்சக்கலை ஏகலைவன் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டா நான் ஆயிடுவேனா?
<laughs>
என்ன சல்லித்தனம் இருக்குது இதில்? என்ன இது ஒரு இதுவா? அது பத்திரிக்கையாளனுக்கும் யூடியூபருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்.
நீ இப்படிலாம் சொல்லி ஒவ்வொருத்தரும் நீ சாட்டையே இந்த பக்கம் பார்த்தா இடும்பாவனம் இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் நீ வந்து கலங்கப்படுத்திட்டே இருக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷம் வந்ததுன்னா என்ன சந்தோஷம் அது? இது ஒரு சந்தோஷமா? இது ஒரு அரசியல் இதுக்குள்ளே இருக்குது.
ம்.
பிரதான அரசியல் என்ன தெரியுமா நான் சொல்ல வர்றது? இதுதான் யுக்தி, இதை தான் நீங்கள் கவனிக்கணும். திராவிட கட்சி சீமானை எதிர்க்கு எந்த விதத்தில் எதிர்த்தாலும் அது சீமான வளர்ச்சி விஸ்வரூபமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
தடுக்க முடியாது. ம்.
நீங்கள் எதிர்க்க ஒரு மடங்கு எதிர்க்கிறன்னா ரெண்டு மடங்கு இங்கே ஏறும்.
ம். ம்.
அஞ்சு மடங்கு நீங்கள் சீமானை தாக்குறீங்கன்னா இங்கே பத்து மடங்கு தாக்கும்.
ம். ம்.
ஆக அசுர வளர்ச்சி என்பது அப்படி தான் மாறிட்டு இருக்கும்.
ம்.
நேருக்கு நேர் ப்ளஸ் மைனஸ்ன்ற மாதிரி தான் அரசியல் எப்பவுமே இருக்கும்.
ம்.
நேர்மறை எதிர்மறை ரெண்டு சேர்றப்ப அரசியல் வந்து இருந்துட்டு இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ நம்ம எப்படி செய்தாலும் சீமானுக்கு அது வளர்ச்சியாக தான் போய் சேரும்.
சரி.
நடவடிக்கை எடுத்தணும். அப்போ என்ன பண்ணணும்?
நம்ம
ஒன்றை மாதிரி பக்கத்தில் ஒன்று உருவாக்கு.
ம்.
ஒன்ன மாதிரி பக்கத்தில் இன்னொரு அதே உணர்வோட அதே ஒரு இயக்கத்துன்னு கொண்டு வா. அந்த இயக்கம் உங்களை வந்து அட்டாக் பண்ணி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் அதுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
பிரச்சனை ரெண்டுக்குமே வந்து வளர்ந்து வளர்ந்து வர மாதிரி ஊடகங்கள், எங்கள் ஊடகம் இருக்குல்ல, திராவிட ஊடகங்கள்லாம் வந்துட்டு ஆ சூப்பர் நீங்கள் பேசுங்க தம்பி, ஆ சூப்பர், டெய்லியும் போகிற இடத்துல உங்கள் பக்கத்தில் மைக்கு நீட்டி நீட்டி உங்களை பேச வச்சு பேச வச்சு அதுக்கு பதில் கொடுக்குறன்ற பேரில் naam tamilar பதிலுக்கு வந்து பார்த்த ரெண்டு தமிழ் தேசியத்துக்குள்ளே ரத்த கலரியாக சட்டையை கிழிச்சிக்கிட்டு இதை தான் திராவிடம் எதிர்பார்க்குது.
ம். ம். ம்.
இதை நோக்கி நகர்த்துது, ஒரு திட்டம் கொண்டு வருது. அதை தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, அதை தான் நான் ஒரு கேள்வியா வச்சிருக்கேன். naam tamilar கட்சியிலிருந்து ஒரு குழுவை தனியா பிரிச்சு எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு புதிய ஒருங்கிணைப்பு செய்து எதிராக ஒரு கட்சியே தொடங்க போறதா ஒரு தகவல் வருது.
இல்லை தம்பி வரட்டும், கட்சியை நான் தொடங்கக்கூடாது, அப்படி இருந்து ஜனநாயக நாட்டில் யாரும் வரக்கூடாது, வரவங்க எல்லாம் தப்பானவங்க அப்படின்னு நான் சொல்லவே வரல.
ம்.
வரட்டும், ஆனால் என்ன நோக்கன்றதுங்க இருக்குது, புரியுதுல்ல?
ம்.
சீமானை பற்றி ஆடியோ போடுறது மட்டும்தான் பிரதான வேலைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு எடுபட மாட்டோம், எடுபடாது.
ம்.
அது நீங்கள் என்ன நோக்கம்னு சொல்கிறீங்கன்னா அந்த நோக்கத்தை நோக்கி நகர்றீங்களான்னு பார்க்கணும். காலகட்டம் இருக்குதா, நீங்கள் வைக்க போகக்கூடிய அடிப்படை விஷயங்கள் என்னன்றதை பார்க்குது.
ம். ம்.
சீமானுக்கு மாற்று அப்படின்னு நீங்கள் தமிழ் தேசியத்தில் வரீங்கனாக்கா அதை விட வேகமாக நீங்கள் என்ன செய்யணுன்றதெல்லாம் பார்க்குது. அதனால் உங்கள் நான் வர வேணாம்லாம் சொல்ல வரல, வாங்க.
ம்.
ஆனால் யார் பின்னணியில் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை, எல்லாருமே நான் அதை சொல்ல வரல. சிலர் வேறு மாதிரி இருக்கலாம், அவங்களுக்கு வேறு பின்புலத்துலேருந்து வேறு சப்போர்ட்டர்ஸ் இருக்கலாம்.
ம். ம்.
இதை தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரியான வளர விட்டுட்டு மைக்கை நீட்டி நீட்டி இங்கே வந்து பேச வச்சு பேச வச்சு இதுதான் முதன்மையானது, இதுதான் முதன்மையானது, Seeman டம்மி, Seeman டம்மி.
ம்.
ஏற்கனவே சீமானை வந்து ஒரு பாத்திர அதாவது ஒரு கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்களே, காமெடியான சித்தி விஜயகாந்த் அப்படி தான் பண்ணாங்க.
ஆமா
விடாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஊடகங்களில் அவனை காமெடியாகவே சி சித்தரிச்சுக்கிட்டே இருந்தது.
ஆமா ஆமா.
அதுபோல் சீமானை தொடர்ச்சியாக பண்ணி அப்புறம் அவதூறுகளை பேசி இது எல்லாம் வந்து வந்து பேச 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 உடச்சிக்கிட்டு அவர் நின்று நிற்கிறப்ப அடுத்தது என்ன பண்ணி இப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு வேறு வேலை இல்லை, திராவிடத்துக்கு போட்டியாக அது வர மாதிரியே வந்துடும், நம்மளே வளர்த்து வர்ற மாதிரி ஆகிடும், நமக்கு அது இல்லை வேலை அப்படின்னு போட்டுட்டு இதுதான் திராவிட யுக்தி.
ம். ம்.
இன்னொன்று அதே மாதிரி உருவாக்கி அதை வச்சு பேசிட்டேங்கிறப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுத்துக்கிட்டே இருந்து எப்படி ops வெளியில் வந்தோடனே நான் மூணு நாள் நாலு நாள் விடாமல் லைவ் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, நாடே நாடே இவர் பின்னாடி தான் தர்ம யுத்தம் நடக்க வந்து வரிசையில் நிற்கிறது, பூங்குத்தை கொடுக்குறது, அனுப்புறது, வரிசையில் நிற்கிறது, நான் விடாத லைவ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா. தர்ம யுத்தம் காலத்துல. நான்
இன்னைக்கு என்ன ஆச்சு, எங்கே இருக்கிறாங்க, யாரோட மடியில் அன்றைக்கி ops உட்காந்து? இதெல்லாம் இந்த தமிழ் தேசிய தளத்தில் இருப்பவர்கள் யோசிக்கணும்.
ம். ம்.
திராவிட யுத்தியில் இது வந்து ஒன்று. இதெல்லாம் யாரோட வேலை? இதெல்லாம் வந்து பின்னணியில் பல கைகள் இருக்கலாம்.
ம்.
ஊக்கப்படுத்தலாம், உற்சாகப்படுத்தலாம், பார்த்துக்கலாம், ஆரம்பிச்சிருங்க, மீடியா சப்போர்ட்டுன்னு சொல்ல வரோம். ஒரு லிமிட் வரைக்கும் தான். அவங்கள பாதிக்காத வரைக்கும் உங்களை வந்து தொட்டு தூக்கிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு கட்டத்தில் ரெண்டும் வலுவாக மோத ஆரம்பித்த உடனே ஓகே, அது அவங்களுக்குள்ளே இனிமேல் முடிச்சு அவங்களே யாருன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டு ரெண்டுமே காலி ஆகிடும். நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம்.
ம்.
இந்த திட்டத்தினுடைய பின்னணியில தான் இது எல்லாமே இருக்குது. பிரதானமாக இன்னொரு விஷயம்னா பேசப்பட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
சரி.
இன்றைக்கி மின் கட்டணத்துலேருந்து ஒருத்தர் தம்பி அதை பற்றி ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தான், அதிமுக அரசில் தானே கொண்டு வந்தது மின் கட்டணங்கள்லாம், இந்த அக்ரிமெண்ட்லாம் அப்போ தானே நடந்தது, ஒப்பந்தம்லாம் இப்போ திமுக நடைமுறைப்படுத்துது, இது தெரியாமல் பேசுகிறாருன்னு ஒருத்தன் பேசியிருக்கிறான்.
ம்.
அதிமுக தான் இருண்டாச்சு, நாங்கள் வந்தால் விடியல்னு சொல்லி தானே வந்தீங்க, அந்த ஆட்சியெல்லாம் மக்களுக்கானதுன்னு சொல்லி தானே வந்தீங்க, மக்களுக்கானது அல்ல அப்படின்னு வந்துட்டு நீங்கள் அதை திரும்ப செய்கிறீங்கன்றப்ப தானே இங்கே கேள்வியாக வருது. இது இல்லை பேசப்பட்டிருக்கணும், கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் சாவுல பேசப்பட்டிருக்கணும்.
ம், ம். ம்.
அப்புறம் பிறகு இங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக இப்போ சமீபத்தில் வந்து ஒரு மீச மீசக்காரர் ஐயா விஷயம் பேசணுங்கள் தானே இருக்குது. இன்னைக்கு நினைச்சாலும் கூட இன்னைக்கு நினைச்சாலும் கூட இந்த naam tamilar கட்சி தம்பிகள் இன்னைக்கு தேதி நினைச்சாங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார உண்டிலும் துவைச்சு போகிற அளவுக்கு திட்டம் இன்னைக்கு இருக்குது. தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரியான நாலாந்தர வேலைக்கு போக ஒன்றும் இல்லை. திருமணம் கடந்த உறவு, அதுக்கான கட்டமைப்பு என்னென்னலாம் செய்யுதுன்னு டெய்லியும் இருக்குது, ஆடியோவே இருக்குது, டெய்லியும் ஒன்று எடுத்து போய் இது இது வந்து என்னை போன்றவர்கள் செய்யக்கூடாதுன்னு அசிங்கம், இதெல்லாம் அசிங்கம். இது இல்லை, கருத்தை சித்தாந்தத்தின் அடிப்படையில் விவாதம் பண்ணணும், பேசணும் வாங்க அப்படின்னு தான் சொன்னேன். நான் பொறுக்கி அயோக்கியம், நான் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறேன், பிரச்சனை இல்லை.
ம், ம்.
இந்த கருத்தை விவாதத்தை வைக்கிறேன், வா பேசுவோம் அப்படின்னு சொல்ல வரேன். இல்லை இதுதான் நீ பேசணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க, அதே போல் உங்ககிட்டயும் இருக்குது, பேசுவோம்.
ம். ஓ. இப்ப புதிதாக உருவாக்கப்பட்ட குழு இப்ப திராவிட பின்னணியில ஃபண்ட் பண்றாங்க.
இல்லை புதிதாக உருவாக்கப்பட்ட குழுன்னு அதுக்குள்ளே வரல தம்பி, அவங்க வரட்டும், அவங்க யார் வேணாலும் வர்றதுக்கு ஜனநாயகத்தில் ரைட்ஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல.
அது வேண்டாம். ஆ. ம், ம்.
என்னவாக இருக்க போகிறார்கள், அது பிரதான நோக்கம் என்ன, எதிரியாக நீங்கள் யாரை பார்க்க போறீங்க, சீமானா திராவிடமா, இதுதான் இங்கே கேள்வி.
ம். ம்.
அப்போ உங்களுடைய செயல்பாடு எதுன்றதை மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை இல்லை எங்களுக்கு பிரச்சனையே சீமானை அப்புறப்படுத்தி விட்டு அந்த தமிழ் தேசிய காலத்தை நாங்கள் சுத்தம் பண்ணணும் தான், அது வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களே பார்த்துக்குவாங்க. காலப்போக்கில் அங்கே சரியில்லைன்னா உங்ககிட்ட வரட்டும், இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம், ம்.
அது அங்கே கட்டமைச்சுக்கிறத பொறுத்து இருக்குது. திரும்ப மறுகட்டமைப்புக்கு Seeman இப்போ வந்து உட்காந்து பேச வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்குது.
ம், ம்.
நீங்கள் அதை விட்டு விட்டு இந்த இடத்துல வந்துட்டு இல்லை எங்களுக்கு எதிரியே இவர் தான் அப்படின்னாக்கா உங்கள் நோக்கம் வேறு, நீங்கள் யாருக்காகவோ வந்திருக்கிறீங்கன்னு அர்த்தமாயிடும் மக்கள்கிட்ட.
ம், ம்.
இன்னொரு நீங்கள் சொன்னீங்கல்ல ஏற்கனவே ஒரு பின்னணியில் உக்காந்துட்டு முடிக்கி விட்டு எல்லாத்தையும் வாரி இறைச்சி நீங்கள் போங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிற மாதிரி நீங்கள் நடந்துக்க கூடாதுன்றது தான் என்னுடைய கேள்வி.
ஆமா.
எனக்கு எனக்கு நோக்கம் எல்லாம் என்னென்ன இப்போ தோணுதுன்னா, அப்படி ஒரு செயல்பாட்டை நோக்கி அவர்கள் நகர்கிறார்களோ அப்படின்னு தோணுது.
ம், ம்.
திட்டத்தோடு தான் வந்திருக்கிறாங்க, இவ்வளோ காலமும் இல்லாமல் எதுக்கு திடீர்னு இப்படி வந்து ஆர்கனைஸ் ஆகணும் அப்படின்னு.
ஓ.
Seeman இனியும் இப்படி பண்ணக்கூடாது, சரி ஓகே, இப்போ நீங்கள் அந்த அரசியல் களத்தை நீங்கள் எடுக்க போகிறீங்க, நீங்கள் என்னவா பண்ண போகிறீங்க அடுத்தது?
ம்.
சீமானை மட்டுமே விமர்சிச்சுட்டு சீமானுக்கு எதிராகவே யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறது தான் naam tamilar கட்சியினுடைய இல்லை தமிழ் தேசிய புதிய தளத்தினுடைய நோக்கமாக, அல்லது திராவிடத்தினுடைய துரோகத்தை இன்னும் மக்கள்கிட்ட அம்பலப்படுத்தி இன்னும் மக்களை ஆர்கனைஸ் பண்ணுறது துரோகம்? இதை மட்டும் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் உங்களை பற்றி.
ம். சரி.
ஓகேவா? இது ஒன்று. நான் அடுத்ததாக இன்னொரு விஷயத்த பேசுகிறேன், இது கொஞ்சம் பேச வேண்டிய விஷயம்தான்.
ம்.
ஊடகங்கள் எல்லாம் இப்போ பேச வேண்டிய விஷயம் இதுதானா? இடும்பாவனம் கார்த்தி பிரச்சனை இல்லை, எப்பயோ நடந்து போச்சு, முடிஞ்சிச்சு, இப்போ ஒன்றா இருக்கிறாங்க, திருமணத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
இருக்கிறதுல வந்து கொஞ்சம் வந்து தெளிவான தம்பி அந்த தம்பி, அவனையும் வந்துட்டு ஏதாவது கலங்கப்படுத்தி ஓரத்தில் உட்கார வச்சுட்டா நமக்கு முடிஞ்சு போயிடுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இந்த மாதிரி அவமானங்கள் நூறு அவமானங்கள் தாங்கிட்டு வர பிள்ளைங்க தான் அந்த பக்கத்துலேருந்து வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
காளியம்மாளை முடிஞ்ச வரைக்கும் கலங்கப்படுத்தி அவங்கள வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும்னு வெளியே எடுத்தணும்னு ஒரு நோக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
இப்போ அதை நோக்கி தான் இவ்வளோ பிரச்சாரம், எத்தனை ஊடகங்கள் அதை பற்றி விதவிதமாக பேசிகிட்டு இருக்கணும். வெரி சிம்பிள், ஒன்றுமே இல்லை. மணிக்கணக்காக உட்காந்து நான்கு மணி நேரம் காளியம்மாள்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த சென்னையில் தான் இருந்தாங்க, இரவு தான் புறப்பட்டு போனாங்க.
ம்.
தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது?
ஆமா.
அது வீடியோ எடுக்கணும், பேட்டி எடுக்கணும், பிரபலப்படுத்திக்கணும் இல்லை, பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் மனம் விட்டு பேசிக்கிட்டு இருந்தது. என்ன நடந்தாலும் சரி அண்ணனை விட்டு நகர்வதாக இல்லை. அதான் ஒத்த நோக்கம் அதுக்கிட்ட இருக்குது.
ம்.
அவர் சொல்லி இருக்கிறாரா இல்லையான்றது, அது வந்து சூழ்நிலை சொன்னார்ன்றது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவரை நான் மதிக்கிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த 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 சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமே அவர் தான்.
ம். ம்.
என்னை அப்படி கூப்பிட்டுட்டு வந்ததே அவர் தான். வேணான்னா அவர் அனுப்புனாருனாக்கா நான் பேசாமல் இருந்துருவேன்.
ம்.
மாற்றுத்தளம் அப்படின்றதுல நிறைய பேர், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நான்கு நாட்களாக அவ்வளவு அழைப்புகள்
ம். அவங்களுக்கா இல்ல?
ஊடகம் காளியம்மா இருக்கு, அவ்வளவு அழைப்புகள் ஊடகத்திலிருந்து என்ன சொல்கிற என்ன சொல்கிற என்ன சொல்கிற எடுத்து போட்டு இப்போ எனக்கு சீமானுக்கு பிரச்சனை, நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாக்கா உங்களுக்கு பொழுது விடிஞ்சிடுதா?
ம். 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 <laughs> ஆ.
அந்த பக்கம் போங்க.
அ.
திராவிடத்தில் கேட்க வேண்டிய மக்களுக்கான எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் செய்துட்டு நீங்கள் எதை விஷயம் எதை நோக்கி டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறீங்க? அந்த அங்கெல்லாம் நீங்கள் விவாதம் பண்ணியிருக்கணும்.
ம்.
என்ன ஆச்சு உங்களுக்கு? கள்ளச்சாராய விஷயத்தை விட்டுட்டோம், அதை மடம் மாத்துறதுக்காக மீசக்காரரை கொண்டு வந்தாங்க.
சரி. ம்.
அவர் வந்துட்டு சீமானுடைய விஷயத்தெல்லாம் பாரு எடுத்து போட்டு பண்ணுன்னு பேச போய் கடைசி என்னாச்சு, அது அவருக்கே ரிப்பீட் ஆகிட்டு பத்து மடங்கு பத்த ஆரம்பிச்சுது. பிரான்ஸ் தமிழ்ச்சி வரைக்கும் பேச, அதை தான் நான் நான் அது பேசக்கூடாதுன்னே இருக்கிறேன். இங்கே தமிழ் அந்த தோழர் வந்தாங்க, பரிச்சயமானவங்க தான், அவங்க மேலே மதிப்பு ரொம்ப இருக்குது. சரி வேணாம் அப்படின்ற மாதிரி நம்ம விட்ட மற்ற ஊடகங்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்தாங்க.
ம். ம். ம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு. ஆனால் அவங்க பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க, மற்றவங்கள மாதிரி நாலாந்தர விமர்சனத்தை வைக்க மாட்டாங்க.
ம்.
பிரான்ஸ் தமிழ்ச்சி உண்மையிலே சொல்கிறேன், வச்சு அவங்க வைக்கிற விமர்சனத்துக்கு பெரியார் பெயரை சொல்லி பொறுக்கி தின்கிற வேலையை செய்கிற நீங்கள் எல்லாம்னு பட்டியல் போடுறாங்க.
ம். ம்.
அந்த பட்டியலில் ஐயா அவங்கெல்லாம் இருக்காங்க. பேசலாமா அதை? இன்னைக்கு அந்த விவாதத்தை எடுத்து பேசு பொருளாக்கி நாலே நாள் தான் உங்களை சுத்தமாக காலி பண்ண முடியும் தெரியுமா?
ஆனா அது நாகரிகமாக இருக்காது.
அது அது இல்லை அரசியல் விமர்சனங்கள் வச்சுருக்காங்க, நீங்கள் உணர்ந்துக்குங்க, அதை அதை ஒட்டி நீங்கள் மாற்றிக்குங்க, அவ்வளோதான். அதே மாதிரி முடிஞ்சு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கு நாட்டு நலனில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இந்த நிலைப்பாடு என்ன, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசணும்.
ம்.
ஏன் கள்ளக்குறிச்சி இருந்தது இவ்வளோ பெரிய விஷயங்கள் சென்னைக்குள்ளாக தினசரி ஒரு பெரிய பேய் கதையாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆம்ஸ்ட்ராங் விஷயம், அந்த அந்த படுகொலை வந்து எப்படி நடந்ததுன்றது பேசு பேச வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து ஒரு தலைவர் வந்து நிற்கிறான் அப்படின்றப்ப அந்த வந்து நீங்கள் ஆயிரம் பஞ்சாயத்தை சொல்லலாம். உங்கள் பக்கம் யாருமே பஞ்சாயத்து பண்ணாமல் இருக்கிறீங்களா?
ம்.
உங்கள் பக்கம் இது எல்லாமே நடக்காமல் இருக்குதா?
எத்தனை ஆயிரம் கோடி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க ரியல் எஸ்டேட், நீங்கள் பேசலாமா எல்லாத்தையுமே? நீங்கள் எல்லாமே ஏதோ புனிதர்கள் மாதிரி யோக்கிய மாதிரி அவர் மட்டும்தான் அந்த மாதிரிலாம் பண்ணார், அதுக்காக போட்டியாக நடந்தது. இந்த அயோக்கியத்தனமான முடிவை நோக்கி நகர்த்துற அந்த ஊடக வேலை இருக்குல்ல, அது சரியாக இல்லை. அதுதான் இந்த அரசு செய்யக்கூடிய, இதுதான் பேசு பொருளாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் வந்து பேச தொடங்கிட்டாங்க.
ம்.
இங்கே வந்து நீதி இல்லை, இது வந்து சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு, காவல்துறையுடைய நுரையீரலை வந்து பிச்சு சின்ன பின்னமாக்குறது இவங்க தான்.
ம்.
காவல்துறை என்றது இன்னைக்கு அது துடிச்சுக்கிட்டு உயிரில் எங்களை காப்பாத்துங்கன்னு கதறுது உண்மையிலே.
ம்.
எதில் எடுத்தாலும் அதிகார தலையீடு, எதில் எடுத்தாலும் அதிகார தலையீடு இல்லைன்னு சொல்லி பேச சொல்லுங்க. இருக்க போய் தானே இந்த கொலை நடந்தது, இதை பற்றி இல்லை எல்லாம் விவாதிச்சிருக்கணும், பேசிக்கிட்டு இருக்கணும். இதுலேருந்து மடம் மாற்றுறதுக்கு உடனே எடு தூக்கு Seeman விஷயத்தை ஆடியோ எப்பயே எடுத்து போட்டது. ஒரு பெரியவருடைய குரலை கூட நான் கேட்டேன், ஈழத்தமிழர் இடும்பாவனம் கார்த்திக் விஷயத்தில் ஒரு அப்பாவாக இருந்து பண்ணுறாரு.
ஆமா, ஆமா.
நான் அதை வந்து மறுக்கலை, அவரை மதிக்கிறேன், யாருன்னு எனக்கு தெரியாத போக நம்மகிட்ட பழக்கமும் கிடையாது. அதை வந்து எப்படி அவர் கடத்தி இருக்கணும்
தலைமை கிட்ட சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கலாம், அவர் கடத்தினார், அது அந்த ஆடியோ எப்படி வெளியில் போகுது?
நேரடியா அண்ணன்ட்ட பேசிருக்கணும்.
இப்படிலாம் பல கேள்வி இருக்குது. அதுதான் சொல்ல வர்றது என்னன்னா, நானும் சரி நீயும் சரி, எதிரி யாரு, நண்பன் யாரு, துரோகி யாருன்னு தெரிஞ்சிக்காத நீ நடந்துக்கிட்டு போகிற ரோட்லன்னா உனக்கு தான் ஆபத்து.
ம்.
தெரிஞ்சிக்காம நீ அரசியல் செய்யணும்னு முதல் முதல்ல நீயே உனக்கு நீயே பள்ளம் வெட்டிக்கணும். வேற யாரும் வெட்ட வேணாம், நீங்களே உட்காந்து நீங்களே பள்ளம் வெட்டுறீங்கன்னு அர்த்தம்.
ம், ம்.
நீ இதை கணிக்காம நமக்கான எதிரி யாரு, நண்பன் யாரு, துரோகி யாரு, இது மட்டும் நீ வந்து உறுதியாக நீங்கள் கணிக்க தவறிட்டீங்கன்னாக்கா எல்லாம் எனக்கு தெரியும்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் மற்றவங்க யாரும் வந்து பள்ளம் வெட்ட வேணாம், நீங்களே வெட்டி நீங்களே படுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அது எல்லா அரசியல் கட்சி தலைமைக்கும் பொருந்தும், naam tamilar கட்சி தலைமைக்கும் பொருந்தும்.
இது ஒரு பெரிய பாடமாக க- பார்க்கலாம்.
ஆமாம், இப்போ இதெல்லாம் விமர்சித்து நான் பேசுகிறேன்றதுக்காக naam tamilar பேரில் சில பேர் வந்து உடனே ஏகலைவா எனக்கு தெரியாத எங்கள் அண்ணனை பற்றி, உண்மையிலே naam tamilar தம்பி பிள்ளைகள் இப்படிலாம் பேச மாட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த முகமூடியோட சில பேர் வந்து இந்த பக்கம் அதை வச்சு ரெண்டு பேருக்கும் மூட்டி விடலான்னுவாங்க. எனக்கு நீங்கள் அவரும் நானும் பிரிஞ்சு எனக்கு ஒன்றும் ஆகப்படலை, நான் கட்சியில் உறுப்பினரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்.
இந்த சித்தாந்தம் இன்னைக்கு வேணும்னு பேசுகிறேன், நாளைக்கும் பேசுவேன், நாளன்னைக்கும் பேசிகிட்டு இருப்பேன், எப்பொழுதும் அதான் பேசிகிட்டு இருப்பேன்.
ம்.
அது இல்லை பிரச்சனை. நீங்கள் எல்லாம் எதை பேசு பொருளாக்கி இருக்கணும்? இதுவா இன்னைக்கு நாட்டுக்கு முக்கியம்?
ம்.
உங்கள் குடும்பத்தில் நடக்கலையா பேசலாமா? உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்குல்ல, யார் குடும்பத்தில் உங்கள் நீ யாராவது ஒருத்தர் பேரை சொல்ல, நான் பேசுகிறேன் சும்மா பேச்சுக்கு. நடந்திருக்கு, ஒரு ஒரு இடத்துலையும் நடந்திருக்கு. இந்த வயசில் போயிட்டு நட்சத்திர ஹோட்டலில் பாட்டில் பாட்டிலும் கையுமா பொண்ணுங்களோட நின்ன படம்லாம் வந்த விமர்சனம் இருக்குது. அதோடு மூன்றாவது தலைமுறைன்னு சொல்லக்கூடிய பெரிய மந்திரி பண்ண வேலை படம் வீடியோலாம் இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பதில் சொல்லவே இல்லை. வா அதை உட்காந்து பேசுவோம், உட்காந்து ஒரு ஒரு மாதம் பேசுவோம் வாங்களேன், பேசலாம் இல்லை. மக்கள் பிரதிநிதியாக இருக்கிற நீங்களாம் இவ்வளோ விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது, பேசலாமா?
ம், ம், ம்.
இதெல்லாம் இது வந்து என்னன்னா, இது வந்து இது இல்லை நாலாந்தர அரசியல். ஓகே, ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முந்தின ஆடியோ வீடியோலாம் உங்ககிட்ட கட்சியை எடுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
வனவாசத்தை பேசுவோமா? கண்ணதாசனுடைய வனவாசம் ஆ சொல்லப்பா, அப்படி தானே போறீங்க நீங்கள், அப்படி தானே பண்ணி.
வேண்டாம் ஐயா.
இது என்னன்னா காலந்தோறும் மடம் மாத்துறது. ஒரு பெரிய சென்சிட்டிவான விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம மாட்டிக்கிட்டு இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, விமர்சிக்கக்கூடாதுன்னா உடனே அதை பற்றி பேசி அதை பேசு பொருளாக்குறது. இன்னைக்கு தேதிக்கு சீமானை பேசினால்தான் அது பரபரப்பாகும்.
ம்.
அதை வச்சாதான் நீங்கள் மடம் மாற்ற முடியும். Seeman மட்டும் உண்மையிலே இல்லைன்னா இது உண்மையிலே இன்ன இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு திராவணம் அதுவே தானாகவே முடிஞ்சு போயிருக்காது. கதை தன்னைத்தானே அழிச்சிட்டு இருக்கும், நேரம் முடிஞ்சிருக்கும். சீமான்ற ஒரு நபர் வந்து அப்பப்போ பேசு பொருளாக்கி மடம் மாற்றி அதை பழைக்க வச்சுக்கிட்டு இருக்கிறார். மக்கள் மத்தியில் இன்னும் அம்பலப்பட்டு போயிருக்குது.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் Seeman எதுக்கு? நீ எப்பயாவது சீமானுடைய கருத்தியல் கூட ஏதாவது ஒரு பெரிய விவாதம் பண்ணி இது பொய், இது சாத்தியமில்லைன்னு உட்காந்து நிரூபிக்கிறீங்களா? இது செய்ய முடியாததை பேசிட்டு இருக்கிறாருன்றப்ப அதிகாரத்தை கொடுத்துட்டு செய்ய வைக்கிறன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரணுமா இல்லையா?
வரணும்.
ஆனால் விமர்சனம் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறதப்ப ஏதாவது இந்த கொள்கை அடிப்படையில் இது வரைக்கும் இந்த ஆட்சி நிர்வாக அடிப்படையில் இது எல்லாம் பொய் சொல்கிறாரு Seeman அப்படின்னு எப்பயாவது ஒரு பெரும் விவாதத்தை நடத்திருக்கீங்களா? Seeman ஆடியோ வந்துச்சு, Seeman அந்த பொண்ணு, Seeman இந்த Seeman தம்பிகள் இந்த இது, இதை தானேப்பா பேசிட்டு இருக்கிறீங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? இவர்கள் நான் தப்பே செய்ய வரலன்னு சொல்ல வரல, நான் முன்னாடி அதை சொல்லிட்டேன்.
ம்.
நடந்திருக்கிறது உண்மைதான், அது அது எப்பயோ நடந்தது. பிறகு அவங்களுக்குள்ளே பேசி எல்லாமே சரியாயிடுச்சு. இந்த பொண்ணு விஷயம் உள்பட இடும்பாவன் விஷயம் உள்பட அது சரியாயிடுச்சு.
ம்.
naam tamilar கட்சியில் அந்த தவறுகள்லாம் அப்போ பேசி சரி பண்ணிக்கிட்டாங்க. என்ன உங்கள் பக்கம் மாதிரி கூட இருந்துட்டு குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க வச்சுட்டா வந்துட்டார் Seeman.
முடிஞ்சுச்சு. இது
துரோகத்தை பேசலாமா? பேசலாமான்னு அந்த துரோகத்தை நம்பி உனக்காக கூடவே இருந்த அந்த குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த வேலையை செய்தாரா Seeman?
ம்.
உனக்காக கூட பைய எடுத்துக்கிட்டே சுற்றி இருந்த Seeman யாருன்னா நீ போய் தூக்கு மாட்டிக்க, எனக்காக மாட்டிக்காத, நீ சிக்கலாயிடும் தூக்கு மாட்டிக்க வச்சாரா? குடும்பத்தை கழுத்து அறுத்தாரா சீமானன்னு கேட்டேன். பேசலாமா? நான் பேசலாமா? பேசுவோமா? அதை விவாதமாக்குமா? Seeman யார் குடும்பத்தையாவது தூக்கு மாட்டிக்க வச்சாரா?
ம். இல்லை, இல்லை.
யார் குடும்பத்தையாவது குடும்பத்தோட விஷம் அறிஞ்சிட்டு படுத்துக்க சொல்லிட்டு செத்துருங்க எனக்காக என்னை மாட்டி விட்டாதீங்கன்னு கே பேசினாரா?
ம். ம்.
சந்திக்கிறாரு, எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறாரு. இல்லை
இல்ல, நம்ம நாகரிக அரசியல் பேசுவோம்னு சொல்லி சொல்லியே தான் நம்ம இப்படி இப்படியே இருக்கோமா?
இல்லை அதுதான் என்னன்னா, இங்கேயும் இங்கே naam tamilar கட்சியிலையும் வெற்றி கொண்டான் மாதிரியும் தீப்பொறி ஆறுமுகம் மாதிரியும் இன்னும் சில பேர் இப்போ பேசிட்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் இந்த பக்கம் இந்த பக்கம் கட்டாயம் வந்து தேவை, காலத்தின் தேவை.
ம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
அதெல்லாம் நாகரிகங்கள்லாம் பார்க்கவே கூடாது. இவங்கக்கிட்ட இவங்க படி இவங்க பாணியில தான் பேசணும்.
ம்.
இப்போ இதெல்லாம் பேசுறதுக்காக பாரு, இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து எனக்கு எதிராக வீடியோ வந்துட்டு இருக்கும். உண்மையிலேயே ஒரு நாலு பேரை Seeman வளர்க்கணும்.
ம்.
அது வந்து எப்படி இருக்கணும்? இப்போ வந்திருக்கிற ஒருத்தர் பேசுங்கிறார்ல திமுக பேச்சாளர், அது ஒரு மத்திய முன்னாள் அமைச்சரை பாராட்டி இந்த மாதிரி இவரை மாதிரி கொள்கை பேசணும், நம்ம எங்களுக்கு பிடிக்கும்னு வேற பேசுகிறார், கொள்கை பேசுகிறாராம் அவர்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
ஆ அடங்கோ அப்படின்றதெல்லாம் கொள்கையை பேசுகிறாராம்.
அடங்கா.
அந்த மாதிரி ஒரு நாலு பேரை வச்சு இறங்கி சங்க சங்கையாக பதிலுக்கு பதில் உங்கள் பாணியிலே தான் நீங்கள் பேசுகிற செம்மொழியிலே இந்த செம்மொழி மீட்டிங் பதில் அப்படின்ற மாதிரி வந்தால் தான் இவங்களுக்கெல்லாம் விடியுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான நாகரிக அரசியல் பண்ணுற ஒரு ஆளுகிட்ட போய் இதை பண்ணிட்டீங்க, அதை பண்ணிட்டீங்க, இப்படி நடந்துக்கிட்டீங்க, எப்படி போயிட்டீங்கன்னு இதையே தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்குது. அது என்ன எத்தனை காலத்துக்கு எடுபடும் அது?
ம்.
இல்லைப்பா, அந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லை, இல்லை Seeman யாரையாவது பால்டாயில் குடிக்க வச்சுட்டாரா சொல்லுங்க.
அந்த அந்த ஒரு டீம் இங்க இரு- ஆ. ம், ம்.
அதை அந்த மாதிரி எதனா நடந்ததா?
இல்லை, இல்லை.
இப்போ உங்கள் பக்கத்துலேயும் ஒரு நிர்வாகி, அந்த தம்பி தெரிஞ்ச தம்பி தான், குறை சொல்ல வேணாம், நடந்துச்சு. உங்கள் பக்கத்துலேயும் ஒரு நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக் மாதிரி ஒரு விஷயங்க நடந்தது, ஒரு பெரிய அளவில் வந்து சர்ச்சையாச்சு. அப்போ கூட நாங்கள் அதெல்லாம் பேசவே, நான் பேசலை ராவணாவில். இப்போ நீங்கள் பேசினதால நான் சொல்ல வரேன்.
ம், ம்.
பிரச்சனை வந்து கொஞ்ச காலம் இல்லாமல் இருந்து இப்போ தானே பேச வராரு வெளியில்,
ம், ம். புரியுது.
புரியுது இல்லை? அதை விட மோசமாக நடந்தது அங்கே. எங்கே நடக்கல? அதை பற்றி பேசலாமா?
அந்த கட்சியில இல்ல.
ஒரு நாலு நாலு நாளைக்கு பேசுமா? அதை பற்றி தாங்க முடியுமா உங்களால்? அதெல்லாம் நீங்கள் பேசணும், இப்படியே பேசிக்கிட்டு இருக்கணும்.
ஆ.
கள்ளக்குறிச்சி விஷத்தாராயத்துக்கு பதில் வரக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை பற்றி நீங்கள் பேசி அது என்ன, நீங்கள் இந்த அரசை வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுச்சுன்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்குள்ளே நடக்குது. இந்த பக்கம் நீங்கள் வந்து அதானியை வந்து இங்கே எதிர்க்கிறீங்க மத்திய அரசு. ஆனால் மத்திய அரசு தாங்கி பிடிச்சிட்டு அதானி கூட அந்த பக்கம் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு வாங்கோ வாங்கோன்றீங்க, என்னன்னு புரியல. அது வேற ஒரு பக்கம் இருக்குது.
ஆமா.